அது என்னமோ தெரியல, பல்லு விளக்குற அன்னைக்கு தான் பசி அதிகமா இருக்கு.
கேட்டியா?
அதான் பல்ல விளக்குறது இல்ல.
என்ன?
அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரியிறான். அவன் மாடு மேய்க்கும் போது அவனை வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து, பேண்ட் ஷர்ட்டும் வாங்கி கொடுத்து, ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து.
தொப்பியா?
அவ போட்டுக்காரியா.
பாத்து வாடா. அண்ணே, டேய் அண்ணன் முன்னாடி போறாரா? முன்னாடி போறாரா? அண்ணே முதல்ல லைட்ட போடுங்கண்ணா, ஒரே இருட்டா இருக்கு.
திருட்டுக்கு இருட்டு தாண்டா வேணும், குருட்டு பழம் பேச.
போடா பொசகட்ட பயல.
போடா மானகட்ட பயல.
கன மனகதி கீழே ஊந்து என்ன கதி டாக்டருக்கு நெஞ்சி வலி நலத்துக்கு தீபாவளி ஓ போடு ஓ அப்புறம் தூக்கி பெட்டில போடு.
நீ எந்த கிளாஸ் படிக்கிற?
படிக்கல.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
நீங்க அதிக காசு நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க ஒரு நாளைக்கு? நாங்க 200 ரூபாய்க்கு பண்றோம்.
200 ரூபாயா?
என் ஃப்ரெண்டு 150 ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
150.
100 ரூபாய் குறைக்கலாமா நான் பாத்துட்டு இருக்கேன்.
100 ரூபாய் குறைக்க போறியா?
சாப்பாடு பிளஸ் 100 ரூபாய்.
என்னடா இது இப்படி பண்ணா எப்படி வேலை பாக்குறாங்களா?
வேலை பார்க்க நீ கம்மியா வேலை பாரு, எங்க கூட போட்டி போடு.
போட்டி போடா.
ஆமா, நான் வர்றேன். அடுத்த வாரம் என் தம்பி வர்றான்.
தம்பியா?
சித்தப்பா பையன். அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வர்றார்.
மாமா வர்றாரா?
அவர்லாம் 80 ரூபாய்க்கு வேலை பார்ப்பார்.
80 ரூபாய்க்கு எப்படி வேலை பாக்குறீங்க?
நாங்க பாப்போம். உங்களுக்கு ஆசையா இருந்துச்சுன்னா நீங்க ராஜஸ்தான் வந்து சம்பாதிங்க.
நீங்க வாங்க முன்னால இங்க வரீங்க, ஏன்டா அப்படி பண்றீங்க?
அப்ப இதுதான் போட்டி. நாங்க வரதான் செய்வோம், நீங்க வராதீங்க.
வாங்க சார், வாங்க சார். காலங்காலமாக உங்களை கடித்து கோதறி சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை 100 ரூபா சார். 100 ரூபா, 100 ரூபா சார். 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன மசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல எஸ்கேப் ஆகுறான்.
ப்ளூ
போனா ரத்தம் கட்டிச்சான்.
மண்டே எங்க உண்டி வெட்டி வந்த? முடி வெட்டிருக்கான் பாரு, ஆளும் மூஞ்சி. ஏ இங்க பாரு, அடுத்த விட முடி வெட்ட போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் போய் வெட்டணும், புரியுதா? எங்கேயாவது போய் மண்டையை கொடுத்து கரிமிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவுதான், கெட்ட கோவம் வந்துடும். போ.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளே பாப்போம் உள்ள.
என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு? போங்கடா.
நான் எப்பறம் இவ்வளவு அழகா இருக்கேன்? என் அழகை பார்த்து எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஒலிம்பிக்ஸ்ல அழகான ஆணை தேர்ந்தெடுக்கிற போட்டி நடத்துறாங்கன்னா இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுப்பேன்டா. யா.
மூதேவி மூதேவி, வண்டி எங்க நிக்குது, இவன் எங்க போய் விழுறான் பாத்தியாடா?
ஏங்க சத்தியமா நான் அடிக்கலங்க.
என்னடா அடிக்கலன்னு இருக்க? நீ அடிச்சல ஏர்ல பாஸ் ஆகி போய் விழுந்தத பார்த்து பதறி போய் தான்டா ஓடியாரேன். பாவம் ரத்தம் குட்டு குட்டு குட்டுதே.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க.
வாயா.
அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீயாடா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க எல்லாருக்கும்.
இந்தியாவுல இருக்கக்கூடிய அனைத்து மாணவருடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே மாணவன் நான் தான்டா. இப்ப பார், இப்ப பாருடா.
இவன் கூட ஃப்ரெண்டா இருந்து குழந்தை மட்டும்தான் பெத்துக்கல, அதுக்கும் ஆப்ஷன் இருந்தா அதையும் பண்ணிருப்போம்.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா சொல்லு. வாடா நீ வாடா, நீ வாடா வாடா போடா, வாடா வாடா நீ வாடா, நீ வாடா வாடா.
நீ எப்படா இங்க வந்த?
விர்ரா திருடன்னா வருவேன், போவேன், ஓடுவேன், ஒளிவேன், இதெல்லாம் சகஜமப்பா.
உன்னை தேடித்தான் மாப்பிள்ள போலீஸ் வந்திருக்கு, வா வெளியே.
போலீஸ் யாரும் மாமன் தானே? டேய், அந்த ஆளுக்கு பயந்தாலும் இங்க வந்து ஒளிஞ்சிருக்கேன். இங்க இருந்து வரீங்க, நான் எங்க போவேன்? விளங்கும்டா நாரப்பயல.
மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ஆவுகால வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு.